தலைவன் என்றால் யார் ஐயா?
நாம தான் மனிதர் வழி.
வழி நடத்துபவர். சொல்லு, தூங்காத முன்னாடி உட்கார்ந்துட்டு
எல்லாருக்கும் முன்னோடி.
வாழ்ந்து காட்டுபவன், முன்னோடி. வேற அம்மா சொல்லுங்க. தலைவன் போதகனா? இப்ப நான் முன்னாடி நின்று பேசிட்டா தலைவன் ஆயிட முடியுமா?
துன்பத்தை தன் துன்பம் போல எடுத்துட்டு அதுக்கு வந்து அவருக்கு வந்து
ஏன் துன்பத்தை தான் துன்பம் போல எடுத்து வாழ்றவன்.
அதை வந்து
Okay, very very good. வேற
பிறர் மனைவி.
இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, நீங்க எல்லாருமே வந்து உங்க கான்செப்ட்ல தலைவன் என்றால் யார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். இப்ப நான் சொல்றதை நல்ல கவனமா கேட்டீங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்ன கொண்டு வந்தா தலைவன் என்பவன் யார் என்பதை மூன்றே மூன்று ஃப்ரேஸ்ல நான் முடிக்கிறேன். கேளுங்க, சொல்றதை கேட்டுங்க. தலைவன் என்பவன் யார் என்றால் வழியை அறிந்தவன், வழியில் நடப்பவன், வழியை காட்டுபவன். திரும்ப சொல்றேன், வழியை அறிந்தவன், வழியில் நடப்பவன், மற்றவர்களுக்கு வழியை காட்டுபவன். இந்த மூணு காரியத்தையும் பார்த்து நம்ம அப்படியே என் டைமை முடிக்கிறேன். முதல்ல இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல 33.5 வருடங்கள் தலைவனாக வாழ்ந்தார். வழியை அறிந்திருந்தாரா? பைபிள் வசனம் சொல்லுங்க. நானே வழின்னு சொல்லிட்டாரு ஐயா. அதுக்கு மேல வேற என்ன வேணும் எனக்கு? அவர் சொல்ல நானே வழி. ஐயா ஐயா, கணவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரியே, மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரியே, உன்னை பார்த்து கேட்கிறேன், மனைவி என்ற முறையில் இந்த உலகத்தில் எப்படி வாழணும்னு தெரியுமா சிஸ்டர்? சொல்லுங்க. வழிய நான் வாழ வேண்டிய முறை, நான் வாழ வேண்டிய வழி எனக்கு தெரியுமா? இப்ப நம்ம ஒரு மொபைல் வாங்குறோம்னு வச்சுங்களேன், புது மொபைல் ஒன்று வாங்கினா அந்த மொபைல் பெட்டிக்குள்ள வேற என்னெல்லாம் இருக்கும்? மொபைல் இருக்கும், சார்ஜர் இருக்கும், வேற என்ன இருக்கும்? பில்லு இருக்கும், கேரண்டி கார்டு இருக்கும், வேற ஹெட்போன் இருக்கும், வேற பில்லு இருக்கும், வேற முக்கியமானதை மறந்துட்டீங்கயா, சார்ஜர் இருக்கும், கேட்லாக் இல்ல, கேட்லாக் இல்ல. சொல்லுங்க. அதெல்லாம் இருக்குய்யா, அதெல்லாம் இல்லாம இன்னொன்னு இருக்கு. என்னது அது தெரியும்? போன் இல்லாம டப்பாவை மட்டுமா கொடுப்பான்? போனு, சார்ஜரு, ஹெட்போனு, சிம்மு, வேற என்ன? ஐயா, அந்த மொபைலை யூஸ் பண்றதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காருல. இந்த 15 ஒரு மொபைலை வாங்கினா 3 வருஷம் யூஸ் ஆகுமா? 3 வருஷம் யூஸ் ஆகக்கூடிய ஒரு மொபைலுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுப்பானே என்றால், கர்த்தருடைய சாயலிலே படைக்கப்பட்ட நான் பிறக்கும் போது எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இருக்கு தெரியுமா? எங்க இருக்கு? பைபிள். இந்த வேதம் என்னை பார்த்து சொல்லுகிறது நீ எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி. இல்ல, ஒரு கணவனுக்கு எத்தனை மனைவி வச்சுக்கலாம் ஐயா?
கணக்கு இல்லை ஐயா, கணக்கு இல்லை.
ஏன் சாலமோன் பரம்பரையா? கணக்கு இல்லையா? ஆளை பாரு. இவரை வந்து எவன் தலைவனா மதிப்பான் சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல யோசிங்க, நல்லா யோசிச்சு பாருங்க.
எனக்கு நானே சார்.
உனக்கு நானேங்கிறது வந்து உலகத்தான், அது உனக்கு மட்டும்தான். என்னால நான் கெட்ட, என்னால நீ கெட்ட, உன்னால நான் கெட்டேன்னு ஓடும். இங்க பாருங்க, கவனமா கேட்டுக்கோ. வேதத்தின்படி வேதம் சொல்லுகிறது, ஒரு ஆதாமுக்கு தேவன் எத்தனை ஏவாளை படைச்சாரு? அப்போ ஒரு கணவனுக்கு எத்தனை மனைவி? ஒரு மனைவிக்கு எத்தனை கணவன்? ஒரே கணவன் தான்.
அது சொல்ல முடியாது.
ஐயா இதை கேளுங்க, எல்லாத்தையும் சொல்றேன் கேட்டுங்க. ரெண்டு பக்கமும் அடிச்சு அடிச்சு தான் பேசுறேன். இப்ப நான் தலைவனாக தேவனுடைய ராஜ்யத்தில் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே என்றால் முதலாவது நான் வாழ வேண்டிய வழியை நான் தெரிந்திருக்க வேண்டும். இப்ப சொல்லுங்க சார்.
சகல சத்தியத்துக்குள்ள நடத்தப்படணும்.
சகல சத்தியத்துக்குள்ள கர்த்தருடைய ஆவியானவர் நடத்துவார். பட் நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நான் வாழ வேண்டிய வழி எனக்கு தெரியுதா? இப்ப இன்னைக்கு நிறைய வாலிப தம்பிமார் வந்து கேட்கறாங்க, அங்கிள் லவ் பண்றது சரியா தப்பா? சரியா தப்பா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
கரெக்டு தான். அதான் அதை நிறைய பொண்டாட்டி வச்சுக்கிறேன்னு சொல்றவனுக்கு சரின்னு தான் சொல்லுவாங்க எல்லாரும். வாலிப பசங்க லவ் பண்றது சரியா தப்பா?
தாயை சார், ஆமாம், அவங்க தாயை லவ் பண்ணுவாங்க சார். தாயை.
நான் அந்த கேள்வியை கேட்குற நேரம் அவனை பார்த்து இன்னொரு கேள்வி கேட்பேன். என்ன கேள்வி தெரியுமா? லவ் பண்றதுன்னா என்ன?
அன்பு, ஒருவர் மேல அன்பு.
அப்படிங்க அப்பா அன்பு நல்லா வந்துச்சியா பம்பு.
ஆ
லவ் பண்றதுன்னா என்னது? நான் சிம்பிளா சொல்லிடுவேன், தெரியலல்ல, தயவுசெய்து மூட்டு ஓடி போயிரு. லவ் பண்றதுனால என்னன்னு தெரியல. 14 வயசு பையன் வந்து கேட்குறான், அங்கிள் நான் லவ் பண்ணலாமா? எனக்கு வயிற்று எரியுது. இவரை பாருங்க முன்னாடி இருந்துட்டு ஒரு மாதிரி இல்ல. இங்க பாருங்க ஐயா, பாதி என்ன செய்யறோம்னு எனக்கு தெரியல. ஐயா யார் தலைவன்?
வழி நடத்துபவர், வழி நடத்துபவர்.
நடக்கிற வழியை எனக்கு தெளிவாக தெரிந்தவன். இயேசு சொல்லுகிறார், நானே வழி. நான் எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தேன்? என்னுடைய ராஜ்யத்தை கட்ட வரவில்லை, பிதாவினுடைய சித்தத்தை செய்ய வந்தேன்னு சொல்றாருல. அதுதான் ஐயா வழி, வாழ வேண்டிய வழி. ஐயா இந்த உலகத்துல நான் தண்ணி அடிக்கலாம், சிகரெட் பிடிக்கலாம், 4 பொண்டாட்டி வச்சுக்கலாம், என்னுடைய சம்பாத்தியம் எல்லாம் மற்றவனை ஏமாற்றி வரலாம். ஐயா கடவுளுடைய சித்தத்தின்படி நான் செய்யாமல் எது செய்தாலும் என்னை உலகமும் சரி தேவனும் சரி என்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ளாத.
சொன்ன சொல்ல காப்பாற்ற.
நல்ல கவனமா கேட்டுங்க. 2 பேரை சொல்றேன். அன்னை தெரேசா என்ற ஒரு அம்மையார்,
ஆமாம்,
அஜ்மல் கசாவ் என்று சொல்லக்கூடிய ஒரு வாலிபன்.
வாலிபர்.
யார் அது? அஜ்மல் கசாவ் யாரு?
இவர்
சும்மா தெரிஞ்ச மாதிரி அடிச்சு விடுறது, அவர் வந்து அப்படின்னு யோசிக்க வேண்டியது. அஜ்மல் கசவ் யாருன்னா, பாம்பேல விடி ஸ்டேஷன்ல 157 பேரை கொலை செய்த ஒரு பாகிஸ்தான் தீவிரவாதி. சதனா, அவன் பேர் அஜ்மல் கசவ். அன்னை தெரேசா கல்கட்டா மாநகரத்தில் இறந்த போது கல்கட்டா மாநகரத்துக்குள்ளே வர முடியாத அளவுக்கு டிராஃபிக்கு, ட்ரெயின் எல்லாம் ஃபுல்லு, பஸ் எல்லாம் ஃபுல்லு, ஃப்ளைட் எல்லாம் ஃபுல்லு, ஒரு சீட்டு கூட காலி இல்லை. ஏன் தெரியுமா? அந்த அம்மாவினுடைய முகத்தை ஒரு தரமாவது சாவதற்கு முன்பாக பார்க்க வேண்டும் என்று மொத்த சிட்டியும் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துருச்சு. இதே இது அடுத்த பக்கம் சொல்லட்டுமா? அஜ்மல் கசவ் என்ற மனிதனுக்கு பாம்பேயில் தூக்கு தண்டனை கொடுத்த போது 5 மணிக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. யாருக்கும் தெரியாது. அடுத்த நாள் காலையில் 6 மணிக்கு நியூஸில் சொல்கிறாங்க, அஜ்மல் கசாவுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டதுன்னு சொன்ன உடனே பாம்பே பட்டணத்தில் உள்ளவங்கெல்லாம் ஒரு ஆள் அடுத்த ஆளுக்கு லட்டு கொடுத்து கொண்டாடினாங்களாம்.
அது அவ்வளோ சந்தோஷம்.
லட்டு கொடுத்து கொண்டாடினாங்களாம். ஏன்னா இவனால தான் 150 பேர் என் சொந்தக்காரன் செத்தான்னு சொல்லி.
ஏன்னா எல்லாரும் கொலை பண்றாங்க.
ஒருவன் மரிக்கும் போது கொண்டாடுகிறார்கள், ஒருவன் மரிக்கும் போது எப்படியாவது போய் முகத்தை பார்க்கணும்னு விரும்புகிறாங்க. காரணம் என்ன? ஒருவனை உலகம் தலைவனாக ஏற்றுக்கொண்டது, ஒருவனை நீ தீவிரவாதி என்று சொன்னது. யாரை தலைவன் என்று ஏற்றுக்கொள்வார்கள்? வழி எதுவோ அது இதுதான் வழி என்று சொல்லி அறிந்தவனை தான். ஒரு சிம்பிளா ஒரு காரியம் சொல்றேனே, அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்காரனும் சந்திர மண்டலத்துக்கு போனானாம். போய் அங்குள்ள காட்சிகளை பார்த்துட்டு அமெரிக்காக்காரனும் ரஷ்யாக்காரனும் என்ன பண்ணான்னா, ஒரு பேனா எடுத்து பார்க்குற காட்சிகளை எல்லாம் எழுத தொடங்கினானாம். எழுத தொடங்கின உடனே அவனுக்கு ஒண்ணுமே வந்து எழுத முடியலை. ஏன்னா அங்க புவியீர்ப்பு சக்தி இல்லாததுனால பேனால இங்க் வந்து எங்க இருக்கோ அங்கேயே இருக்கு, அது கீழே வர மாட்டேங்குது. கீழே வந்தா தானே எழுத முடியும் இங்கு. அது கொஞ்சம் ஒரு டிராப் தான் எழுதிச்சு, அதுக்கு பிறகு எழுதவே மாட்டேங்குது. புவியீர்ப்பு சக்தியில கீழே வர மாட்டேங்குது. ரெண்டு பேரும் கீழே வந்தானுங்களாம். ரெண்டு பேரும் கீழே வந்துட்டு என்ன பண்ணானுங்களாம், அமெரிக்காக்காரன் 15,000 US dollar வச்சு கண்டுபிடிச்சி சந்திர மண்டலத்தில் போய் ஒரு பேனா ஒன்று எழுதுறதுக்கு ஒரு பேனாவை கண்டுபிடிச்சானாம். ரஷ்யாக்காரன் நம்ம இல்லை, அவன் என்ன பண்ணான் தெரியுமா, நேராக இங்கேருந்து ஒரு பென்சில் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் எழுதிட்டு வந்துட்டானான். இவன் 15,000 US dollar செலவு பண்ணி பெண்ணு கண்டுபிடிச்சான். நம்மால் என்ன பண்ணான், பென்சில் எடுத்துட்டு எழுதிட்டு வந்துட்டான். வழியை அறிந்தவன். நல்ல யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ கேம்ப் வந்துட்டேன், எத்தனையோ மீட்டிங் வந்துட்டேன், கிறிஸ்துராஜோட நெருக்கமா தொடர்புல இருக்கேன், ஜாய் ஃபார் the பிளைண்ட்ல நான் மெம்பரா இருக்கிறேன். இருக்கட்டும் யா, வாழ வேண்டிய வழி என்னங்கிறது எனக்கு தெரியுமா? தேவனுடைய பாதையில இப்படித்தான் வாழதாகணும், நான் இதைத்தான் பேசணும், இதை பேசக்கூடாது, இதைத்தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதைத்தான் சிந்திக்கணும், இதை சிந்திக்க கூடாது.
வேதம் சொல்லுகிறது, இருதயமோ மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதுமாய் இருக்கிறது. நான் வாழ வேண்டிய வழி, என் குடும்பத்தை எப்படி நடத்தணும், என் பிள்ளைங்கிட்ட நான் என்ன பேசணும், எதை பேசணும், என் மனைவியை எப்படி நடத்தணும், எப்படி நேசிக்கணும், என் மனைவிக்கு பர்த்டேனா நான் அட்லீஸ்ட் ஒரு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்றது என் பிள்ளை பார்க்கணும். வாழ வேண்டிய வழி என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது, தலைவன் என்றால் யார்? வாழ வேண்டிய வழி மட்டுமல்ல, அந்த வழியிலே அவன் நடக்க வேண்டும். ஐயா, பிரசங்கம் பண்றது என்னைய மாதிரி பிரசங்கம் பண்றது ரொம்ப ஈஸியா.
சொல்லுங்க.
ஜோக் அடிச்சு ஜோக் அடிச்சே அப்படியே பேசி கொண்டு போயிடலாம்.
ஆமாங்க.
கர்த்தர் என்னை பார்க்கும்போது என்ன கேட்பார் தெரியுமா? ஐயா, இவ்வளவு பேசுனிய, உன் வாழ்க்கையில நீ எத்தனை செய்கிற? ஐயா, பேசுறது ரொம்ப ஈஸியா, சிம்பிளா சொல்றேன். பேசுறது ஸ்டேஜில் நின்று பிரசங்கம் பண்றது மாதிரி ஈஸியான காரியம் இல்லை. என்னை இயேசு தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், உலகம் என்னை தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால், என் பேச்சும் என் வாழ்க்கையும் ஒன்னா இருக்கணும்.
செயல்முறை
செயல்முறையில் இல்லைன்னா வேஸ்ட்டு. ஐயா, நீங்க பிளைண்ட் பீப்புளாக இருக்கீங்க. ஒரே ஒரு காரியத்தை சொல்லட்டுமா? தயவுசெய்து என் மேலே தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க உங்களில் இருக்கிற ஒரு ஆள் செய்யக்கூடிய தவறின் நிமித்தமாக பார்வை இல்லாத மொத்த கம்யூனிட்டியும் பாதிக்கப்படுது. உங்களுக்கு புரியுதா அதை நான் சொல்றது?
கட்டாயம். உண்மைதான், உண்மைதான்.
புரியுதா ஐயா? சீலோவம்காரர புரியுதா? புரியுதா? நீ செய்யக்கூடிய ஒரு தவறு நிமித்தமாய் பார்வை இல்லாதவர்களா இப்படித்தாயா முடிச்சிடும்.
கட்டாயம் கட்டாயம்.
ஐயா, நான் இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்குறேன், பார்வை இல்லாதவர்களை பற்றி பரிதாபம் வேணுமா இல்லை வாழ வேண்டிய வழி வேணுமா?
வாழ வேண்டிய வழி வேணும்.
நீங்க எதுக்கு பரிதாபம் பண்ணணும்? கர்த்தர் உங்களை விசேஷத்தை கிருபையோட படைச்சிருக்காரு ஐயா. எனக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கு, சில பார்வை இல்லாதவர்கள் நான் பார்த்தேன்னா வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். எனக்கு நல்லா தெரிஞ்ச பார்வை இல்லாதவங்களை 2 வருஷம் 3 வருஷம் கழித்து சந்திச்சேன்னா அவங்க பக்கத்தில் போய் வெறுமனே கையை மட்டும் அப்படி பிடிப்பேன். அந்த பார்வை இல்லாத டக்குன்னு என்ன பண்ணுவார் தெரியுமா? என்னைய கையை மேலெல்லாம் வச்சுட்டு நான் சத்தமே கொடுக்க மாட்டேன், வெறுமனே கையை மட்டும்தான் கொடுப்பேன். அவங்க கையை ஒரு தரம் பிடிச்சு பார்த்துட்டு மேலேயும் கீழேயும் 2 தரம் என்னை பார்த்து தடவிட்டு, இது சார்ல்சன்னு தானே டக்குன்னு கேட்பாங்க. ஐயா, என்னால் அது செய்ய முடியாதுன்னா சில நேரம் இன்னைக்கு பார்த்தேன்னா அவன் 2 வருஷம் கழித்து பேர் என்னான்னு கேட்பேன். இவனுக்கு கண்ணும் தெரியாது, ஆனால் கையை தடவி கையுடைய சைஸை வச்சு சார்ல்சன்னேன்னு கண்டுபிடிக்கிறானா. கடவுள் உங்களுக்கு எவ்வளவு பலன் கொடுத்துருக்காரு. ஐயா, நீ தானே யா தலைவன், நீ தானே யா தலைவன். வழியை அறிந்தவன் மட்டுமல்ல, வழியில் நடக்கிறவனை.
தலைவனாக ஏற்றுக்கொள்ளுகிறது. மூணாவது சொல்லி நான் முடிக்க போகிறேன். வழியை அறிந்தவன், வழியில் நடக்கிறவன். மூணாவது வழியை, ஐயா நான் பார்வை இல்லாதவன், பைபிளே சொல்லுது குருடனுக்கு குருடன் வழிகாட்டுவது யாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் வேற அர்த்தத்தில் சொல்லப்பட்டதுமா?
காட்டுறவன். காட்டுறவன்.
ஐயா, ஒரு பார்வை இல்லாதவன் பல பார்வை உள்ளவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க முடியும். எப்ப? நான் கற்றுக்கொண்ட வேதத்தை இதுதான் ஐயா வழின்னு சொல்லி நான் மற்றவங்களுக்கு எடுத்து காட்டணும் ஐயா. எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்வை இல்லாத குடும்பம் சென்னை பட்டணத்தில் ஒரு லைன் வீட்டில் அப்படியே இருந்தாங்க. அந்த வீட்டில் இருந்தவங்க நிறைய பேர் வறுமை, எல்லாருக்கும் பார்வை இல்லாமல் இருந்துச்சு. பார்வை உள்ளவர்களாகத்தான் இருந்தார்கள். அந்த 5-6 குடும்பத்தில் அந்த ஒரு குடும்பம் மட்டும்தான் கணவன் மனைவி 2 பேரும் பார்வை இல்லாதவர்கள். என்ன கூத்து தெரியுமா? இந்த ஃபேமிலியில், இந்த பார்வையுள்ள ஃபேமிலியில் எப்பயாவது ஒரு கடுகு கொடுங்க, சர்க்கரை ஒரு 100 கிராம் கொடுங்கன்னா யாரானாலும் இன்னொரு பார்வையுள்ள குடும்பத்தில் போய் கேட்க மாட்டாங்க. இந்த பார்வையில்லாத குடும்பத்தின் மக்கள்கிட்ட வந்து ஏங்க ஒரு 50 கிராம் சர்க்கரை கொடுங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் பார்வை இல்லாதவங்க, பார்வையுள்ளவங்க மத்தியில் என்னை சாட்சியாக வச்சுருக்காங்க, நாங்கள் மற்றவங்களுக்கு 50 கிராம் சர்க்கரை கொடுத்ததுனால என் வாழ்க்கையில் குறைவு படவே இல்லைன்னு சொன்னாங்க. ஐயா கொடுத்து காட்டுங்க, வாழ்ந்து காட்டுங்க, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, இதுதான் வசனம்னு சொல்லிக் கொடுங்க. உங்கள் பார்வை இல்லாதவர்களையே வந்து சிலர் வந்து தன் தைரியமாக தண்ணி அடிச்சுட்டு இருப்பாங்க, தைரியமாக துணிகாரம், தைரியமாக மற்ற பெண்கள் இடத்துல போய் வாழ்க்கை தகாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உங்களை பார்த்து நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வியும், ஐயா அவன் எப்படியாவது போகட்டும்னு நீங்கள் விட போறீங்களா? இல்லை பொறுப்புள்ள தலைவனாய் இருந்து ஐயா நீ நடக்கிற வழி தப்பு, நீ இந்த வழியில வான்னு சொல்லி வழியை காட்ட போகிறீர்களா?
பொறுப்புள்ள தலைவனா இருந்து நீ நடக்கிற வழி தப்பு,
ஐயா இந்த கேம்புக்குள்ளே மட்டும் இருந்து பேசுறது ஈஸி, ஆனால் சமுதாயத்தில் ப்ராக்டிக்கலாக போகிற நேரம் கஷ்டம் ஐயா.
செயல்
பொறுப்புள்ள தலைவனாக இருப்பது எப்படி? இது வழியை அறிந்தவன், ரெண்டாவது வழியை
வழி அறியும் வழி
நடப்பவர்,
நடப்பவன், மூணாவது
வழி காட்டுகிறவன்.
வழி காட்டுபவர்.
இயேசு கிறிஸ்து வழியை அறிந்திருந்தாரா? வழியில நடந்தாரா?
நடந்தார்.
33 வருஷத்துல தனக்கென்று எதையும் செய்யாமல் கர்த்தருடைய ராஜ்யத்தை மட்டுமே 33 வருஷங்களை வச்சு காட்டினார்னா அவர் வழியை நடந்தார். மூணாவது வழியை காட்டினாரு. சிலுவையில அவருடைய முகத்துல துப்புனாங்க. எதிர்த்து பேசினாரா?
எதுவும் பேச.
பிதாவே, இவர்கள்
இவர்களை மன்னியும் என்று சொன்னார்.
கண்ணை தெரிஞ்ச மறுசனத்தை
எனக்கு இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு விபச்சாரம் செய்த பெண்ணை கையும் மையுமா பிடிச்சு கொண்டாந்து இயேசுவிட்ட விட்டாங்களாம்.
ஆமா,
அவர் கீழே உட்காந்து எல்லாத்தையும் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாராம்.
ஒரு பாவம்
இப்போ கல்லெறியணும்னு சொன்ன உடனே எல்லாம் என்ன சொன்னார்? உங்களை பாவம் செய்யாதவன் முதல்ல கல்லெறின்ட்டாரு. ரைட்? சொல்லிட்டு திரும்ப உட்காந்து என்னத்தையோ எழுதிட்டு இருந்தார் கீழே. திரும்ப மேலே எழும்பி பார்க்குற நேரம் பக்கத்தில் யார் இருந்தா? அந்த அம்மா மட்டும்தான். இயேசுவும் அந்த அம்மாவும்.
அந்த அம்மாவும்
நீ அந்த இடத்துல இருந்தா என்ன பண்ணியிருப்ப? நீ அந்த இடத்துல இருந்தா என்னையா பண்ணியிருப்ப? இல்லை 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 இல்லை, மன்னிப்பெல்லாம் மன்னிப்பாது.
இப்பெல்லாம்
நான் இயேசுவுக்கு பதிலாக நீ அங்கே நின்றுருந்தா என்ன பண்ணியிருப்ப? இயேசுக்கு பதிலாக அந்த இடத்துல நீ நின்றுருந்தா என்ன பண்ணியிருப்ப?
ஒரு லேடி இருக்கிறாங்களே.
டக்குன்னு அந்த அம்மாவை பார்த்து கண்ணடிச்சிருக்க மாட்டேன்.
அதான்.
ஐயோ,
ஒரு லேடி
யோசிச்சு பாரு. இயேசுவுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளும் அங்க இருந்திருக்குயா. ஆனால் அவர் என்ன சொன்னாரு? இனி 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 இனி. ஐயா, எந்த அளவுக்கு அவர் மற்றவங்களுக்கு வாழ்ந்து காட்டினார்னு பார்த்தீங்களா? எவ்வளவு அழகா வாழ்ந்து காட்டினாரு. வழியை அறிந்தவர், வழியில நடந்தவர், மற்றவர்களுக்கு பொறுப்புள்ள தலைவன் யார்?
வழியை காட்டு, வழியை காட்டு,
இந்த 3 பேர் உள்ளவங்க தான். ஐயா, சமுதாயத்தில் நான் தலைவன், நான் தலைவன், தலைவனுங்கிறவன் தான் தலைவன் சொல்லவே மாட்டாயா? சொல்லவே மாட்டான். அவன் மேலே ஏறி உட்கார மாட்டான். மக்களோட மக்களா இருப்பான். இயேசு கிறிஸ்து பாவிகளோடே அலைஞ்சார். அதனால தான் அவனை இன்றைக்கு உலகம் ரட்சகர் என்று சொல்லுகிறது. வழியை அறிந்தவன், வழியில் நடப்பவன், வழியை காட்டுபவன்.
காட்டுவார்.
கர்த்தர் தாமே இந்த கிருபைகளை உங்களுக்கு தருவாராக. தொடர்ந்து ரைட், ஒரே ஒரு பாட்டு பாட போகிறோம். பாட்டு பாடி முடித்த பிறகு தினகரன் ஐயா உங்களுக்கு தொடர்ந்து பேசுவார். சரியா? ரைட், நல்லா தெரிஞ்ச ஒரு பாட்டு சொல்லுங்க பார்க்கலாம். சின்னஞ்சிறு வயதில் என்னை தூரம் போயினும் கண்டு கொண்டார். கைதட்டி. என்னை குறித்து விட்டார் தூரம் தமது ஜீவன் பெற்றுக்கொள் என்று உரைத்தார். தமது எனக்கோ மறித்து ஆனந்தமே பரமானந்தமே, ஆனந்தமே பரமானந்தமே, இந்த பார்தளத்தின் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாடல் எழுதியவர் எழுதி கொண்டே இருக்கும் போது ஒரு அருமையான ஒரு சரணத்தை எழுதுகிறார். அது என்ன நோக்கத்தில் எழுதினார்னு எனக்கு தெரியல. ஆனால் இவ்விதமாக எழுதுகிறார்: எந்த சூழ்நிலையிலும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக்கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை. ஐயா, ஆண்டவர்கிட்ட இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, உலகத்தில் வறுமை வந்தாலும் பரவாயில்ல, பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அடியே வாங்கினாலும் பரவாயில்ல, ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலையும் என்னுடைய அன்பை விட்டு உம்மை விட்டு பிரிக்காதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு ஜெபமாக பாடுவோமா? எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர், என்னை நம்பியவர் அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தளத்தின் அந்த பாடல் எழுதியவர் அப்படி இப்படி கடைசியா பாடுறார்ல, எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்துக்கொள்வார். என்னை நம்பி,
அவர் பொறுப்பதனை அவர்
என்னை நம்பி என்ன பொறுப்பு?
பொறுப்பு தந்த அவர் தந்த
என்ன பொறுப்பு? அவர் தந்த பொறுப்பு என்ன பொறுப்பு? இல்லையா, பொறுப்புள்ள தலைவன் என்ற அந்த பொறுப்பை அவர் வரும் வரை.
தலைவன் பதவி காத்து கொள்ளணும்.
இப்ப புரியுதா?
புரியுது.
இப்ப புரியுதா? கண்களை முடிச்சோம். ஆண்டவரே, பொறுப்புள்ள தலைவனாக இந்த உலகத்திலே நானும் இந்த பார்வையில்லாத சகோதர சகோதரிகளும் வாழ்ந்து உலகத்துக்கு காட்டி கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவதே எங்கள் நோக்கம் என்று சொல்லி வாழ்க்கையிலே நாங்கள் வாழ்ந்து காட்ட எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்த போது ஒரு பட்டம் பதவியினாலே தலைவனாகவில்லை, ஒரு சாதாரண ஒரு துண்டை பயன்படுத்தி நீ தலைவனாக உலகத்துக்கு காண்பித்தீரையா. வேலைக்காரனின் மனதை எனக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். ரொம்ப சந்தோஷம். ஸோ வாய்ப்பு தந்த கிறிஸ்துராஜுக்கு ரொம்ப நன்றி. ரைட், இப்போ தொடர்ச்சியாக இன்னும் கொஞ்ச நேரம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க போகிறோம். நான் சும்மா மேலோட்டமாக பேசுனேன். இப்போ நம்ம தினகரன் ரிச்சர்ட் ஐயா இன்னும் ஆழமாக நான் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை வச்சு சொன்னேன். அவர் பவுலினுடைய வாழ்க்கையிலே தலைமைத்துவம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி உங்களோட பேசுவார். ஐயாவை மறுபடியுமா ஒரு தரம் கைத்தட்டி வரவேற்கலாமா?